நாங்க வீட்டை எடுத்துக்க வரல, உங்களுக்கு கொடுக்க தான் வந்தோம். நீங்க தர வேண்டிய பணம் எங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு சார். அதை எடுப்பா. சாரி சார், எங்களை தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்தாங்க சார், நீங்க எங்களுக்கு எழுதி கொடுத்திருந்த பத்திரம், செக் லீஃப், 20 லட்ச ரூபாய் திருப்பி நாங்கள் வாங்கினதுக்கான ரசீது எல்லாமே இதில் இருக்கு சார். இந்தாங்க பிடிங்க சார். ம் சார், நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுவும் பணம் புழங்குற பிஸ்னஸ். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் ஹார்டாக பேச வேண்டியதாயிடுச்சு. நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்க வேண்டாம். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க. நாங்கள் வரோம் சார்.
வரோம் சார்.
என்னங்க, எப்படிங்க இது நடந்திருக்கும்?
அதுதான் வாசி, எனக்கும் புரியல. எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு யார் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியல.
என்னடா சொக்கு, இதுக்கப்புறமும் உனக்கு புரியலையா? உன் மருமகனை தவிர வேற யார் பண்ணிருப்பா?
You are absolutely correct பாட்டி. பாட்டினா பாட்டி தான், எப்படி பாயிண்டா பேசுறாங்க பாருங்க. ஆமா சார், இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணது நம்ம தமிழ் தான்.
மாமா, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வந்துருச்சா?
எப்படி மாப்பிள்ள இவ்வளோ சீக்கிரத்தில் 20 லட்ச ரூபாய எப்படி புரட்டுனீங்க? நீங்கள் எப்படியெல்லாம் சிரமப்பட்டிருப்பீங்கன்னு நினச்சி பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. இதுக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல. இதை வாங்கிக்கலாமா வேண்டாமான்னு கூட எனக்கு.
என்ன மாமா இது, என்ன வேற யாரோ ஒருத்தர் மாதிரி பேசுறீங்க? நானும் இந்த வீட்டில் ஒருத்தன் தானே.
மாப்பிள்ள, சின்ன வயசுல எங்கள் அப்பா சொல்லுவார், பணம் சம்பாதிக்கிறது நாடகத்துக்கு ஆள் வர்ற மாதிரி ஒன்னொன்னா வருமா, ஆனால் போகிறப்போ நாடகம் முடிஞ்சு போகிற மாதிரி மொத்தமாக போகிற மாதிரி போயிடுன்னு சொல்லுவார். அப்படிதான் மாப்பிள்ள, குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தேன். இன்னைக்கு மொத்தமாக போக போதேன்னு பயந்தேன். அதை காப்பாற்றி என் கையில் கொடுத்துட்டீங்க.
உணர்ச்சிப்படாதீங்க மாமா, இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். இன்னும் நம்ம பார்க்க வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்குது. முதல்ல அதெல்லாம் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணணும். மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ
ஏங்க இவ்ளோ பணத்துக்கு என்ன பண்ணீங்க? யாருக்கிட்ட வாங்குனீங்க? ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா?
இப்போ தானே மாமா கிட்ட இதை பற்றிலாம் பேச வேணாம்னு சொன்னேன். நீ முதல்ல ஆரம்பிக்கிறியே.
ஆனாலும் இவ்ளோ பணத்தை நினைக்கவே பயமா இருக்கே.
இனிமேல் பணத்தை பற்றி யாரும் பேச வேண்டாம் ப்ளீஸ். இந்த வீட்டுக்குன்னு ஒரு நெருக்கடி வந்துச்சு, அதை இப்போ தீர்த்து வச்சிட்டோம். இதே போல் அந்த பக்கமும் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அதையும் தீர்த்து வச்சிட்டோன்னா பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி.
கண்டிப்பாங்க, அது நான் தான் பண்ணணும். நம்ம பேசின மாதிரியே கார்த்திகிட்ட போய் மன்னிப்பு கேட்டுடலாங்க. வாங்க, போயிட்டு வரேன்பா.
ம் மாமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. பத்திரத்தை பத்திரமா வைங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். மற்றதை அப்புறம் பேசிக்கலாம்.
மாப்பிள பார்த்துங்க, வேற எந்த பிரச்சனையும் வந்துடாம.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா, நான் இருக்கேன்ல, எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேன். பாப்பலாம், வரேன்.
ம், போயிட்டு வரேன்.
சரிம்மா.
என்னம்மா இது, இங்க எதுக்கு வராங்க? இப்பதான் எல்லாரு கூடயும் சண்டை போட்டு போனா, இவ போய் அவனை சப்போர்ட்டுக்கு வேற கூட்டிட்டு வரா. அவன் பங்குக்கு என்ன பிரச்சனை பண்ண போறான்னு தெரியலையே. சரஸ்வதி, எதுக்கு திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? எதுவா இருந்தாலும் அண்ணி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்ல.
நாங்க பிரச்சனை பண்றதுக்காகலாம் வரலங்க.
சரி, எதுவா இருந்தாலும் சம்மந்தி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லைங்க, அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இந்த விஷயத்தை சூட்டோட சூடாக பேசி சமாதானப்படுத்திடலான்னு தான் சரஸ்வதி நாங்கள் கூப்பிட்டு வந்தேன்.
நீங்க வந்தாலே இங்க சண்டை தான் நடக்கும். அப்புறம் எப்படி சமாதானம் ஆகுறது?
இது பாருங்க, இது எங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை, இதை நாங்களே பேசி தீர்த்துக்கிறோம். நீங்கள் தேவையில்லாம தலையிடாதீங்க.
ஏய், என்னடா பேசிட்டு இருக்க? அவங்க எவ்வளவு பொறுமையா புத்தி சொல்றாங்க, நீ ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்க.
அப்பா, எதுவாக இருந்தாலும் நமக்குள்ளே பேசி தீர்த்துக்கலாம்ப்பா.
எது சட்டையை பிடிக்கிறது, அடிக்கிறதுக்கு கையை வாங்கிட்டு வருதுமா? அதெல்லாம் இந்த குடும்பத்து பழக்கம் இல்லையாடா?
ஐயோ மாமா, அது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு தப்பு பண்ணிட்டேன். அதுக்கு மன்னிப்பு கேட்க தான் வந்தோம்.
நீங்க பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரிம்பீங்க, நாங்க சரின்னு சொல்லலாமா?
அப்பா, நடக்கக்கூடாது நடந்து போச்சுப்பா. தயவு செஞ்சு எதையும் மனசில் வச்சுக்காதீங்கப்பா. எங்களை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
மாமா, நீங்களும் அத்தையும் என்ன உங்க பொண்ணு மாதிரி தான் நடத்துனீங்க. ஆனா நான் தான் அதுக்கு நேர்மையா விசுவாசமா இல்லாம போயிட்டேன். என் கண்ணு முன்னாடியே கார்த்தி எங்க அப்பா சட்டையை பிடிச்சு அவரை அடிக்க கையோங்கினதும் என்னை கட்டுப்படுத்த முடியாம நானும் கையோங்கிட்டேன். ஆனா அது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் மாமா. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற, மன்னிச்சிருங்க.
ஐயோ மாமா, என்ன மாமா இது? அவங்க தான் பண்ண தப்புக்கு சாரி கேக்குறாங்கல்ல.
இது நல்ல கதையா இருக்கே. ஆளான ஆம்பளை புள்ளைய கையை நீட்டி அடிக்க போவாங்களா? இப்ப வந்து ஏதோ நடந்தது நடந்து போச்சுன்னு பக்கத்து வீட்டுல நடந்த மாதிரி வந்து சொல்றாங்க.
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
வசு, அவங்க மேல எதுக்கு கோச்சுக்கிற? நீ கோச்சுக்க வேண்டிய இடமே வேற. நானும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பொறுமையா இருந்தேன். ஆனா இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப தப்பா இருக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த பொண்ணு உன் புருஷன் அடிக்க கை ஓங்கியிருப்பா.
ஐயோ எங்க அதான் நடந்ததுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்றேன்ல.
உன் விளக்கத்தை கேட்க நான் தயாரா இல்ல. ஆனா நீ கை ஓங்குனது என் மாப்பிள்ள மேல, அது பர்சனலா என்னையும் சேர்த்து அவமானப்படுத்தினதுதான்.
மேடம், உங்க கோவம் தான் என்ன? இவன் என் தம்பியை கை வாங்கினதா இல்லை உங்களை அவமானப்படுத்தினதா? உங்க பிரச்சனை தான் என்ன?
என்ன தமிழ் சமாதானம் பேசுறேன்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரைஸ் பண்றீங்க? இதை நீங்க மன்னிப்பு கேட்கிற லட்சணமா?
தமிழ் ப்ளீஸ்ங்க, விடுங்க. நீங்க அமைதியா இருங்க. நாம பிரச்சனையை முடிக்க தான் வந்திருக்கோம். மாமா, நான் பண்ண தப்புக்கு நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
மாமா, அவங்க தான் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பேசுறாங்கல்ல, இதுக்கப்புறமும் நம்ம அவங்கள சண்டைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணணுமா? நடந்த எல்லாத்தையும் நானும் பார்த்துட்டு தானே இருந்தேன். நீங்களும் வாய் தவறி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. அதான் சரஸ்வதி அப்பா கொஞ்சம் கோவப்பட்டுட்டாரு. கார்த்தி அவர் சட்டையை பிடிச்சாரு, அதனால சரஸ்வதி கை ஓங்கிட்டாங்க. இதுல எல்லார் மேலயும் தப்பு இருக்கு மாமா. இப்ப அவங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றப்ப அதை அக்செப்ட் பண்றது தானே மாமா கரெக்டா இருக்கும்.
ரொம்ப thanks Vasundhara, நீயாவது எங்களை புரிஞ்சுக்கிட்டியே. அப்பா ஏன் இப்படி ஒரு வார்த்தை சொன்னாருன்னு இப்போ வரைக்கும் எங்களால் புரிஞ்சிக்க முடியல. நாங்கள் யாரும் இந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சின்ன வயசுலேருந்தே எங்களை ரொம்ப கண்டிப்பாக தான் வளர்த்தாங்க. அப்பாவும் அம்மாவும் நாங்கள் எந்த தப்பும் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப உறுதியாக தான் இருந்தாங்க.
அப்படி நல்லது சொல்லி கொடுத்து வளர்த்த வளர்தான் இப்படி ஒரே அடியா கொண்டு வந்து படுக்க வச்சிட்டியே. இப்ப இங்க வந்து நான் சொன்னது தப்புன்னு சொல்றியா?
ஐயோ
சாரிப்பா, நாங்கள் பண்ணது பெரிய தப்பு தான். அதுக்காக எங்களுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க. அப்படி இல்லைன்னா எங்களை மன்னிச்சாவது ஏற்றுக்கோங்க.
டேய், உன் பொண்டாட்டியால அவமானப்பட்டது கார்த்திக். அவன் வந்து சொல்லட்டும் உன்னை மன்னிக்கிறதா தண்டிக்கிறதான்னு.
மாப்பிள்ள பக்கத்துல போயிருக்காரு, வந்துருவாரு. அப்படி ஒரு ஓரமா இருங்க.
வாங்க.
கமால் பாய், இந்த பாய்க்கு மெட்டீரியல் அனுப்ப மாட்டேன்னு சொல்லியும் என் அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டிருக்காரு. இந்த தடவை இந்த ஆளுக்கு மெட்டீரியல் அனுப்ப போகிறதில்ல, பணத்தை வேணா திருப்பி அனுப்பிச்சிடும். ஹலோ, என்ன பாய், நான் தான் உங்களுக்கு லோடு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கீங்க?
தம்பி
பணம் அனுப்புனா மட்டும் லோடு அனுப்பிச்சிருவேனா?
தம்பி, ஆல்ரெடி லோடு வந்து இறங்கிருச்சு தம்பி. நான் டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னென்னமோ சொல்றீங்க.
ஆ, என்ன சொல்றீங்க?
பின்ன உங்க கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியல. நீங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணி என்ன பண்ண போறீங்க? தயவு செஞ்சு ஒரு கம்பெனியை எப்படி நிர்வாகம் பண்றதுன்னு உங்க அண்ணனை பார்த்து கத்துக்குங்க தம்பி.
தேவையில்லாம அனாவசியமா பேசாதீங்க பாய். எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்க. யார் அனுப்பிச்சா?
தமிழ் தம்பி தான். நேற்று நான் உங்ககிட்ட எவ்வளோ கெஞ்சினேன், நீங்க ஓவரா பேசுனீங்க. தமிழ் தம்பி கிட்ட சொன்னேன், ஒரே நிமிஷத்துல சரின்னு அனுப்பிச்சிட்டாரு. நாங்கள் உங்க கம்பெனியில 15 வருஷமா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். எப்போவாவது ஒரு தடவை இந்த மாதிரி முன்ன பின்ன நடக்க தான் செய்யும். அதுக்காக மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறதா? உங்க அண்ணனை மாதிரி பக்குவமா நடங்க தம்பி.
ஹலோ, உங்க கூட பிஸ்னஸ் பண்றதே தப்புன்ற, நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
தம்பி, பிஸ்னஸ்ல இவ்வளோ கோவமெல்லாம் படக்கூடாது தம்பி.
ஹலோ, உங்களை மாதிரி ஆளுங்க கூட எனக்கு பிஸ்னஸே தேவையில்லைங்க.
அதை நீங்க சொல்லாதீங்க, நான் உங்க அண்ணன்கிட்ட பேசிக்கிறேன்.
இப்போ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நான் தான் எல்லாமே.
அப்படியா? அப்படின்னா அடுத்த 48 மணி நேரத்தில் எனக்கு இன்னொரு லோடு வந்தாகணும். ஏற்பாடு பண்ணுங்க.
உங்க கூட இந்த ஜென்மத்தில் பிஸ்னஸ் பண்ண முடியாது. ஃபோனை வைங்க.
தம்பி இருங்க, நானும் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஓவரா பேசுறீங்க. இன்னைக்கு தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தமிழ் தம்பி 20 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்காரு.
வாட்? என்னங்க சொல்றீங்க?
தனிப்பட்ட முறையில தான் கைமாத்தா கொடுத்துருக்கேன். நான் எதுக்கு கொடுத்தேன்? நமக்குள்ள பிஸ்னஸ் இருக்கு, எப்படி இருந்தாலும் முன்ன பின்ன சரி பண்ணிக்கலான்னு தான் நான் கொடுத்தேன். தேவையில்லாம என்ன பேச வைக்காதீங்க. அடுத்த லோடு எனக்கு டைமுக்கு வந்தாகணும், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னங்க?
இவங்கள தான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன்ல, எதுக்கு வந்திருக்காங்க?
மன்னிப்பு கேட்டு சமாதானமா போகணுமா?
எதுக்கு எல்லாத்தையும் மொத்தமா சுருட்டிட்டு போறதுக்கா?
டேய் கார்த்தி, என்னடா இப்படிலாம் பேசுற? நான் உன் அண்ணன்டா.
ப்ளீஸ் கார்த்தி, தயவு செஞ்சு எங்களை தப்பா நினைக்காதீங்க.
சூப்பர், பிரமாதமான நடிப்பு, ரியலிஸ்டிக்கா இருக்கு. யா, ஆமா, எங்க உட்காந்து இதெல்லாம் ரிஹர்சல் பாக்குறீங்க?
டேய் கார்த்தி,
<laughs> இல்ல எதுக்காக இப்போ இந்த டிராமான்னு கேக்குறேன். இந்த பர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்குறீங்க? ம்,
என்னடா சொல்ற?
ஆனா இந்த நடிப்புக்கு 20 லட்ச ரூபாய் ரொம்ப ஜாஸ்தி. சரி, அதை விடு. 20 லட்ச ரூபாய் எதுக்கு வாங்கின? ஆர்காட் கமால் பாய் கிட்ட 20 லட்ச ரூபாய் எதுக்கு வாங்கினேன்னு கேட்கிறேன்.
கார்த்தி, அது நான் பாய் கிட்ட.
கல்யாணம் பண்ணி 3 நாள்ல புதுசு புதுசா எல்லா கெட்ட பழக்கமும் வந்துருச்சுல.
டேய், அது வந்து நான்
பேசாத. I don't need your explanation. எனக்கு எவ்வளவு அவமானம் இருந்துச்சு தெரியுமா? பாய்க்கு மெட்டீரியலை அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருந்தேன், அதை மீறியும் நீ அனுப்பியிருக்க. யாரை கேட்டு நீ கம்பெனிக்கு போன சொல்லு? கம்பெனிக்கு போனது மட்டும் இல்லாம நான் அனுப்பக்கூடாதுன்னு சொன்னவருக்கே நீ மெட்டீரியல் அனுப்பிச்சிருக்க. அதுவும் இல்லாம பாய் கிட்ட 20 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வேற வாங்கியிருக்க. அந்த ஆள் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு அதிகாரமா மெட்டீரியல் எப்ப அனுப்புவீங்கன்னு கேக்குறான். என்ன பண்ண அந்த 20 லட்சத்தை? கம்பெனிக்கு தெரியாம எடுத்துட்டு போயிருக்க. யார்கிட்ட கொடுத்த? என்ன செலவு பண்ணிருக்க? அம்மா ஆபரேஷன் கட்டினியா? சொல்லு.
அது நான் பாய் கிட்ட பர்சனலா.
தமிழ்,
என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் சிக்னல் பண்ணிக்கிறீங்க? சொல்லு, அந்த 20 லட்ச ரூபாய் யாருக்கு கொடுத்த, எங்க கொடுத்த? தோ இவங்களுக்கு கொடுத்தியா?
ஆமா, இவங்க வீட்டு பத்திரத்தை மீட்கிறதுக்காகத்தான் 20 லட்ச ரூபாய கடன் வாங்கி கொடுத்தேன்.
வாவ், ஃபென்டாஸ்டிக், சூப்பர்ண்ணே. எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்களா? யார் வீட்டு பணத்தை எடுத்து யார் வீடை மீட்டிருக்கார் பாருங்க.
டேய், இது நான் பாய்கிட்ட பர்சனலாக வாங்கின கடன்ரா.
மாட்டிட்டுன்றதுக்காக புதுசு புதுசா கதை சொல்லிட்டு இருக்காதானே? எப்போ நீ இவங்க கூட சேர்ந்தியோ அப்போ உனக்கு அவங்க புத்தி வந்துருச்சு.
இப்ப நீ இந்த வீட்டு மனுஷனாவே இல்லை, மொத்தமா மாறிட்ட. உன் பொண்டாட்டி எனக்கு கை ஓங்கினப்பவே தெரியும், உன்னை வளைச்சி போட்ட தைரியத்துல தான் என் மேல கை ஓங்கிருக்கான்னு. அந்த குடும்பத்துக்கு ஒரு கேவலமான புத்தி இருக்கு. அந்த புத்தி அந்த லேடி என்கிட்டே காமிக்கும்.
டே கார்த்தி, கொஞ்சம் மரியாதை பேச. அவன் அண்ணி.
யாரு இந்த சீப் மென்டாலிட்டி இருக்கிற லேடி எனக்கு அண்ணியா? உன்னை மயக்கினா நீ வேணா நம்பு, இங்க இருக்கிற எல்லார்கிட்டயும் அந்த புத்தியை காமிக்க வேணான்னு சொல்லு. ஓகே?
தமிழ், என்னங்க பண்றீங்க?
டேய் கார்த்தி, நான் தெரியாம நீ அந்த மாதிரி பேசினால தான்டா நான் கோவப்பட்டு. சாரிடா,
டேய் போடா வெளியே.
சாரிப்பா, நான் கோவத்துல தெரியாம அப்படியே.
டேய், திரும்ப திரும்ப வந்து ஏன்டா கழுத்து அறுக்கிற? முதல்ல வெளியே போய் தொலைங்க. போ.
என் மேலே கை வச்சிட்டல, பாத்துக்கிறேன்.
ஏய் கார்த்தி, நான்
டேய், மறுபடியும் எங்க அங்க போற? முதல்ல வெளியே போ. போ வெளியே போ.
இல்லப்பா, நான் அவன்கிட்ட.
சரஸ்வதி, என்னம்மா போன காரியம் என்னாச்சு? நல்லபடியா முடிஞ்சது இல்ல? ஒரு பிரச்சனையும் இல்லையே. மாப்பிள, அம்மா பேசுனாங்களா? என்ன சொன்னாங்க? உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொன்னாங்களா?
சரஸ்வதி, என்னம்மா என்னாச்சு? ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன நடந்தது? சரஸ்வதி, கேக்குறேன்ல, சொல்லுமா. அங்க என்னதான் நடந்தது சொல்லுமா. மாப்பிள, நீங்களாவது சொல்லுங்க.
சரஸ்வதி, என்னடி ஆச்சு? சொல்லுமா.
அம்மா.
ஐயோ கடவுளே, என்னாச்சுன்னு தெரியலையே. இங்க பாரு சரஸ்வதி, நீ அழக்கூடாது. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அங்க ஏதாவது பிரச்சனையாமா?
ஆமாமா, நல்லது நடக்கும்னு நினைச்சுதான் போனோம்.
என்னடி சொல்ற?
ஆனா அங்க நடந்ததே வேற. கார்த்திய தமிழ் அடிச்சிட்டாரு.
ஐயோ.
என்ன மாப்பிள்ள இது? இதுக்காக அங்க போனீங்க? போகாதீங்க போகாதீங்கன்னு அவ்வளோ தூரம் சொன்னேன் மாப்பிள்ள, இப்படி பண்ணிட்டீங்களே.
மாமா, சரஸ்வதி பற்றி யார் தப்பாக பேசினாலும் என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அவன் என் தம்பிங்கிறதுக்காக நான் எவ்வளோதான் மாமா பொறுத்து போக முடியும்? கோபம் வந்துருச்சு. அதான்
இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு அங்கே போக வேண்டாம்னு சொன்னேன். எல்லாத்தையும் சரி பண்றேன் சரி பண்றேன்னு சொல்லிட்டு இப்போ பிரச்சனையை பெருசு பண்ணிட்டீங்களே. நான் தான் அவசரப்பட்டு பொறுமையா இல்லாமல் கோவப்பட்டு பிரச்சனை பண்ணிட்டேன். அதையே எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் அடுத்து ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்களே மாப்பிள்ள. என்னதான் நடந்துச்சு நமச்சி? என்னதான் நடந்துச்சு சொல்லு.
இல்லை சார், மன்னிப்பு கேட்க போன இடத்துல ரெண்டு பேருக்குள்ள வார்த்தை தடிச்சு சண்டை ஆயிடுச்சுங்களா?
மாப்பிள்ள, என்ன இது? வார்த்தைக்கு வார்த்தை உங்க அம்மா என் பசங்க மாதிரி ஒத்துமையா யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணத்துல கூட மூர்த்தி ஃபேமிலியை காமிச்சு இவங்கள மாதிரி ஒத்துமையா இருக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? உங்க அம்மா கண்ணு முழிச்சதுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சா அவங்களால தாங்கிக்க முடியுமா?
மாமா, இந்த உலகத்தில் எது வேணாலும் மாறலாம். ஆனால் எங்கள் அம்மா எங்கள் மேலே வச்சிருக்க பாசம் மாறவே மாறாது. தயவு செஞ்சு என்னை நம்புங்க மாமா. எங்கள் அம்மா என் மேலே உயிரே வச்சிருக்காங்க. அவங்களால என்னை வெறுத்து ஒதுக்கவே முடியாது.
அப்படின்னா உங்க தம்பியை எப்படி மாப்பிள்ள வெறுக்க முடிஞ்சது? எப்படி அவரை கை நீட்டி அடிக்க மனசு வந்துச்சு? கடைசியில என் பொண்ணு தான் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரிச்சுட்டாங்கிற பேர் வாங்கி கொடுக்கணுமா?
சார், இதுக்கும் சரஸ்வதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அங்க நடந்த பிரச்சனையே வேற.
வேற என்ன?
நம்ம வீட்டு கடன் அடைக்கிறதுக்காக எங்க கஸ்டமர் கமால் பாய் கிட்ட 20 லட்ச ரூபா தமிழ் கடன் வாங்கியிருந்தான். என்ன கேட்காம என் பாய் கிட்ட கடன் வாங்கினேன்னு கார்த்தி தமிழ்கிட்ட கேட்டிருக்கான். அதுல சரஸ்வதியை பத்தி அவன் தப்பா பேசுனதை கேட்டு தமிழ் கோவப்பட்டு அடிச்சிருக்கான்.